இந்த வீடியோவை பார்க்குற கேட்குற எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலியில் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி பட்டமளிப்பு விழா நடந்துச்சு. அந்த சமயத்தில் அங்கே பட்டமளிப்பு வாங்க வந்த ஒரு ஃபீமேல் கேண்டிடேட், அங்கே பட்டமளிப்பு கொடுத்துட்டு இருந்தது வைஸ் சான்சலர் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லா ஒரு பட்டமளிப்பு விழானாலும் ஒரு சீஃப் கெஸ்ட் வருவாங்க, யூஸ்வலாக கவர்னர் வருவாங்க, இல்லைன்னா அதை விட ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலர் வந்து கொடுத்துட்டு இருந்தார். அப்படி கொடுத்துட்டு இருக்கிறப்போ அந்த பர்டிகுலர் ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும் நான் வைஸ் சான்சலர் கையில் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலேஜ் பிரின்சிபல் கையால் பட்டமளிப்பு வாங்கிட்டு கீழே இறங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன் வாங்கலை அப்படி இப்படின்னு நம்ம கொஷின்ஸ் கேட்குறப்போ, பேட்டி எடுக்கிறப்போ நியூஸ் ஆயிருமே. ஸோ நியூஸ் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி அவங்க கேட்குறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ தமிழ்நாட்டுடைய கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் ஒரு மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது தமிழகத்தில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகத்துக்கும் துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் தமிழக அரசுக்கு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவை தமிழக அரசு தாக்கல் பண்ணியிருக்கு. அந்த மசோதாவுக்கு இன்னும் கவர்னர் அப்ரூவ் கொடுக்கல. ஸோ தியரிட்டிக்கலி கவர்னர் வந்துட்டு அப்ரூவ் கொடுக்காம இருக்கிறது அவரோட எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவர்னருக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறதா நினச்சிக்கிட்டு இந்த ஃபீமேல் கேண்டிடேட் நான் வைஸ் சான்சலர் கையில் வாங்க மாட்டேன், ஏன்னா இந்த வைஸ் சான்சலர் வந்துட்டு யாரால் அப்பாயின்ட் பண்ணப்பட்டாங்க அப்படின்னா கவர்னரால் அப்பாயின்மெண்ட் பண்ண பண்ணப்பட்டவங்க. ஸோ அதனால் கவர்ன் கவர்னரால் அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட ஒரு வைஸ் சான்சலர் கையால் நான் வாங்க மாட்டேன், தமிழக அரசால் அப்பாயின்மெண்ட் பண்ண ஒரு வைஸ் சான்சலர் கையில் தான் நான் வாங்குவேனுங்கிற ஒரு கான்செப்ட் அவங்க பேசினாங்க. ஸோ அதனால் அந்த சமயத்தில் வாங்க முடியாது. ஸோ அதனால் இப்போ இருக்கிற வைஸ் சான்சலர் கிட்ட வாங்காமல் அவங்க காலேஜ் பிரின்சிபல் கையில் அவங்க வாங்கிட்டாங்க, யூனிவர்சிட்டி பிரின்சிபல் கையில் வாங்கிட்டாங்க. எந்த யூனிவர்சிட்டியாலும் ஒரு பிரின்சிபல் ஒருத்தவங்க இருப்பாங்க, அந்த பிரின்சிபல் கையில் அவங்க அவார்டை வாங்கிக்கிட்டாங்க. ஸோ வெளில வந்து இந்த பேட்டி தான் கொடுத்தாங்க. ஸோ இது ஒரு பெரிய இன்டென்சிஃபை ஆச்சு. ஓகே, இது ஒரு பார்ட். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழகத்துடைய தொழில்துறை அமைச்சர் T R B Raja. So T R B ராஜாவுடைய family வந்துட்டு கொஞ்சம் வெல்த்தியான ஃபேமிலி தான். ஏன்னா அவங்க அப்பா டிஆர் பாலு அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் இயர்லி டூ தௌசண்ட்ஸ்லேருந்து டூ தௌசண்ட் டென் முடிகிற வரைக்குமே மத்திய அமைச்சராக இருந்தவர் தான். கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் கிட்டக்க மத்திய அமைச்சராக இருந்தவர், கப்பல் துறையிலே அமைச்சராக இருந்தவர் மத்திய அரசில், not state government, state government இல்லை, மாநில அரசில் இல்லை, மத்திய அரசில், நீ புரியுற மாதிரி சொன்னால் ஒன்றிய அரசில் அவர் மத்திய அமைச்சராக இருந்தவர், ஒன்றிய அமைச்சராக இருந்தவர். ஸோ கொஞ்சம் நல்ல வெல்த்தியான ஃபேமிலி தான். அவருக்கு ஒரு பையன் டிஆர்பி ராஜா. அவரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எம்எல்ஏ, ஓகேங்களா. டிஆர் பாலுவும் இப்போ எம்பி, அவரோட பையன் டிஆர்பி ராஜாவும் எம்எல்ஏ. ஸோ இவர் என்னன்னா இப்போ தமிழ்நாட்டுடைய தொழில்துறை அமைச்சராக இருக்கிறாரு. இவருக்கு பையன் ஒன்று பொண்ணுன்னு இருக்காங்க. ஸோ பொண்ணு ரெண்டு பேருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடான ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ ரெண்டு பேருமே துப்பாக்கி சுடுதல் அந்த போட்டியில் பங்கேற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ துப்பாக்கி சுடுதலை வந்துட்டு சார் நார்மலாக எல்லாருமே போய் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஸோ ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு கேம், ஓகேங்களா? ஸோ ட்ரைனிங் எடுக்கணுன்னாலே குறைஞ்சபட்சம் ரெண்டுலேருந்து அஞ்சு லட்சம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது வரும். அதுக்குண்டான ப்ராப்பர் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி ட்ரெயின் பண்ணணும் அப்படின்னாலே மினிமம் ரெண்டுலேருந்து அஞ்சு லட்சம் செலவு பண்ணணும். அதுக்கப்புறம் monthly training, weekly training and அதுக்கு மேலே அதுக்கு உண்டான புல்லட்ஸ் எல்லாத்தையும் நாம தான் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அந்தளவுக்கு ஹை கா ஹை எக்ஸ் ஹைலி எக்ஸ்பென்சிவான ஒரு கேமை தான், ஸ்போர்ட்ஸை தான் அவங்க பையனும் பொண்ணும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பையன் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு போட்டியில் மெடல் வாங்கியிருக்காரு. ஸோ மெடல் வாங்கினதுக்கு அவார்டு கொடுக்குறாங்க. மெடல் ஜெயிச்சிட்டாரு, செகண்ட் ப்ரைஸ் சம்திங் வாங்கிட்டாரு. ஸோ அதுக்கு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க, அந்த பரிசுக்கு வேண்டி ஒரு மெடல் கொடுக்குறாங்க கழுத்தில் போடுறதுக்கு. அதுக்கு சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள். அவர் யாருன்னா தமிழகத்துடைய பாரதிய ஜனதாவுடைய முன்னாள் தலைவர், ஒரு முக்கியமான தலைவர் இப்போதைக்கு. ஸோ அவரை தான் வந்துட்டு இந்த சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. ஏன்னா அவர் ஒரு ப்ரீவியஸாக ஐபிஎஸ்ஸாக இருந்தார், எக்ஸ் எக்ஸ் ஐபிஎஸ்ஸாக இருந்திருக்காரு. அதுக்குன்னு ஒரு மரியாதையை வச்சு அவரை கூப்பிட்டு அவரை மெடல் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவருக்கு மட்டும் இல்லை, அந்த பையனுக்கு மட்டும் இல்லை, அந்த லிஸ்ட்டில் ஜெயிச்சவங்க நிறைய பேர்த்துக்கு அவர் தான் மெடல் கொடுத்துருக்கிறாரு. கரெக்டாக டிஆர்பி ராஜாவோட பையன் போகிறப்போ Annamalaiயும் கழுத்தில் போட போயிருக்காரு. உடனே அந்த பையன் இல்லை இல்லை நான் வாங்கலை, நான் பின்னாடி போகிறேன், இல்லை இல்லை நான் வாங்கலை பின்னாடி போகிறேன் அப்படின்னு பின்னாடி போயிட்டார். ரெண்டு தடவை annamalai ட்ரை பண்ணுறாரு, that's it. அதுக்கு மேலே அது முடிஞ்சு போச்சு. கடைசியில் அந்த annamalai என்ன பண்ணுறாருன்னா அந்த பையன் கையிலேயே மெடலை கொடுத்து நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு, ரெண்டு பசங்க இருக்காங்க, ரெண்டு பசங்களோட சைடில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அனுப்பிச்சு விட்டார். இது ஒரு ட்ரெண்டாக சோசியல் மீடியாவில் போச்சு. ஸோ இந்த ரெண்டு விஷயமே பார்த்தீங்கன்னா ஒரு மொக்கையான விஷயம். நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும், அந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு வகையில் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, ஃபைன். ஆனால் இதே மாதிரி தான் ஸ்டேட் கவர்மெண்ட் நடந்துக்குதான்னு பார்த்தா கிடையாது. கவர்னர் டீ குடிக்கிற கூப்பிட்டாருன்னா ஓடிடுறாங்க, ஃபஸ்ட் ஆளாக ஓடி போய் உட்காந்துடுறாங்க, டீயும் மட்டன் சமோசாவும் சாப்பிட்டு வந்துடுறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா சட்டக்குன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓடிடுறாங்க. இங்கேருந்து நம்ம ஆயிரத்தெட்டு பேசுகிறோம். பட் அதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு ஒரு E D raid, income tax raid, I T raid, இந்த மாதிரி ஏதோ ஒன்று வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆளாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதோ ஒரு யாரையோ ஒருத்தர் பார்க்குறதுக்கு நைட்டோட நைட்டாக ஃப்ளைட்டை பிடிச்சி ஓடிடுறாங்க. மேலே இருக்கிறவங்க எவ்வளோதான் சண்டை போட்டாலும் அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சுக்கிட்டு சமாதானமாக போயிடுறாங்க. ஆனால் கீழே இருக்கிற அந்த பீப்புள்ஸ், ஓகேங்களா, இப்போ இந்த டிஆர்பி ராஜாவோட பையனெல்லாம் கணக்கிலே வச்சுக்க வேண்டாம். ஏன்னா அந்த பையனுக்கு இனி அரசியல் அறிவுங்கிறதே கிடையாது, ஓகேங்களா. ஏன்னா குடும்பத்துக்குள்ளே பேசுறது, ஏன்னா அந்த குடும்பத்துக்குள்ளேங்கிறது சுற்றி முற்றி பேசுறது அந்த பையனோட காதில் விழுந்திருக்கும். இனி ஒரு முழுசாக பதினஞ்சு பதினெட்டு வயசு கூட இருக்காது. ஸோ அந்த பையன் பண்ணதை கூட நம்ம கணக்கு வச்சுக்க வேண்டாம். ஆனால் அந்த பையனுக்கு அந்த தாட் வந்திருக்குங்கிறதுக்கு ரீசனே என்னென்னா, சுற்று வட்டாரங்கள் இப்படி தான் பிஹேவ் பண்ணணும், இப்படி பிஹேவ் பண்ணாதான் தமிழக மக்கள் ஏற்றுக்குவாங்க, நமக்கு ஒரு ட்ரெண்டு கிடைக்கும், நமக்கு ஒரு பொலிட்டிக்கல் கெயின் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. இதே தான் அந்த யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி வாங்க மாட்டேன்னு சொன்ன அந்த பொண்ணுடைய ஒரு ஆக்டிவிட்டியும். ஸோ இதை கொஞ்சம் யோசிக்கிறப்போ எப்படி இருக்குன்னா, தமிழக மக்கள் அவ்வளோ முட்டாளாக இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப என்ன தோணுது அப்படின்னா, மக்களை வந்துட்டு ரொம்ப எளிமையாக ஏமாற்றிட்டு போயிட முடியும். உணர்ச்சி பூ உணர்ச்சி பூர்வமான விஷயங்களை பண்ணி மக்களை ரொம்ப ஈஸியாக ஏமாத்திட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பொலிட்டிக்கல் பீப்புள்ஸ் அவங்க நினைக்கிறாங்க. அது வந்துட்டு ரொம்ப தவறான ஒரு எடுத்துக்காட்டு, தவறான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு சில்லறத்தனமான விஷயங்களை பண்ணி மக்களை வந்துட்டு உணர்ச்சி பூர்வமாக ஆக்ட் பண்ண வச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பைத்தியக்காரத்தனம். ஏன்னா அந்த பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை, அந்த மாதிரி சில்லறத்தனமான விஷயங்களை கவர்மெண்ட் பண்ணுறாங்களான்னு கேட்டால் பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? கருணாநிதியோடைய நூற்றாண்டு விழாவுக்கு காயின் வெளியீட்டுக்கு ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வர்றாங்க. தென் கேலோ இந்தியா விளையாடுறதுக்கு, கேலோ இந்தியானுங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம ஊரில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சது நம்ம நரேந்திர மோடி வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சார் ஒரு டூ இயர்ஸ் பேக்கு. ஆக்சுவலாக கேலோ இந்தியானுங்கிறது ஒன்றும் கிடையாது. நம்ம ஊரில் வருஷம் வருஷம் ஊரக விளையாட்டு போட்டி நடத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆல் ஓவர் இந்தியா கேலோ இந்தியான்னு ஒன்று நடத்துவாங்க. நம்ம ஊரில் விளையாடுற ஊரக விளையாட்டு போட்டி மாதிரி ஆல் ஓவர் இந்தியா எல்லா ஸ்டேட்லேயும் கேலோ இந்தியான்னு ஒரு கேம்ஸை ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணணும் ஒரு மூணு மாதத்துக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு கேமை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நரேந்திர மோடியை கூப்பிட்டு வர்றாங்க. ஸோ இவங்க ப இந்த இந்த பர்டிகுலர், அதாவது நான் டிஎம்கே மட்டும் சொல்லலை, கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வேணுங்கிறப்ப எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுக்குவாங்க. ஆனால் காமன் பீப்புள் நாம் என்ன நினைக்கிறோன்னா, அவங்க பொலிட்டிக்கலி நம்மளை வந்துட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நிறைய விஷயத்தில் நம்மளை ஏமாத்துறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் நம்மளை நிறைய விஷயத்தில் ஏமாத்துறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேர்த்தையுமே நம்புறதை விட்டுறணும். நமக்கு வந்துட்டு யார் நல்லது பண்ணுறாங்க அவ்வளோதான், that's it. இந்த பொலிட்டிக்கலி சென்சிட்டிவ்லி திங்கிங்னுங்கிறது நம்மளை எப்பவுமே மெரு இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இன்டென்சிஃபை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு நம்ம வந்துட்டு இரையாயிடக்கூடாது, அதுக்கு நம்ம ஃபீடாயிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த காணொலி. ஸோ இந்த மாதிரியான பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை பண்ணக்கூடாது. நமக்கு யார் கொடுத்தா என்ன, நமக்கு அவார்டு கிடைக்குது, ஓகேங்களா? அவ்வளோதான், அதைத்தான் பார்க்கணும், வேறு எதையுமே நம்ம பார்க்கக்கூடாது. இதுக்கு மேலே ஒழுங்கு நடவடிக்கை அப்படி இப்படின்லாம் போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒன்று. நமக்கு அவார்டு கொடுக்குறாங்க, அது நாம் பண்ண ஒரு ஒர்க்குக்கு நமக்கு கிடைக்கிற ஒரு ரெகக்னிஷன். அந்த ரெகக்னிஷனை வந்துட்டு நான் இப்படி இருந்தால் அதை வாங்குவேன், அப்படி இருந்தால் அதை வாங்குவேன் அப்படிலாம் நம்ம பார்க்கக்கூடாது. நமக்கு உண்டான ஒரு ரெகக்னிஷனை நம்ம எப்படி கிடைச்சாலும் நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கு நம்ம ஃபுல்லி டிசர்வ்டு, அதை மட்டும் நம்ம மண்டையில் வச்சுக்கிட்டா போதும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நன்றி. Bye bye, thank you.